அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேமலதா கணேசன், மாநில அறிவுசார் இணை பொறுப்பாளர், பட்டியல் அணி. இன்னைக்கு பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பட்டியலின பெண்ணுக்கு சென்னையில நடந்த கொடுமை. பிளஸ் டூ முடிச்ச அந்த பொண்ணை போன வருஷம் ஆறு மாசம் வேலை செய்யறதுக்காக தன்னோட கிராமத்துல இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. சென்னையில கருணாநிதி அப்படின்ற பல்லாவரம் எம்எல்ஏவோட மகன் வீட்டுல வேலை செஞ்சிருக்காங்க. அந்த வீட்டுல இருந்து தப்பிச்சு வந்த அந்த பெண் கொடுத்த வாக்குமூலம், கருணாநிதியோட மகனும் மருமகளும் பல மாதங்களாகவே அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தியிருக்காங்க. உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டு சிகரெட்டால சூடு வச்சு அந்த பொண்ணை நிர்வாணப்படுத்தி அந்த பொண்ணு ஒரு பட்டியலினத்த பெண் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இத்தனை மாதங்களை அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க.
இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா, வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா? நீயே இல்லாத நாய். நான் பெரிய எம்எல்ஏ வீட்டுல இருக்கிறேன், எம்எல்ஏ மருமவன் நானு. நான் ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்க வீடே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க.
இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னா, தனக்கு நடந்த அநியாயங்களை இந்த பொண்ணு பொதுவெளியில சொல்லியும் கேஸ் மட்டும்தான் ஃபைல் பண்ணிருக்காங்களே தவிர இன்னும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இது குறித்து தேசிய மகளிர் ஆணையமும் இந்த கேஸ்ல கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திமுகவோட கொள்கை சமூக நீதி, சமத்துவம். ஆனா திமுகவோட பிரதிநிதிகளான அவங்க எம்எல்ஏ வீட்லயே சமூக நீதியும் இல்ல, சமத்துவமும் இல்ல. இதுவே முதலமைச்சரை பத்தி ஒரு அவதூறு கருத்து சமூக வலைத்தளங்களை யாராச்சும் பதிவிட்டாங்கன்னா தனிப்படை வச்சு தேடுற இந்த அரசு இவ்வளவு கொடுமை நடந்திருக்கு, ஆனா இன்னும் ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கல. இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? இந்த குற்றத்துல குற்றவாளி யார்? எம்எல்ஏவோட மகனும் மருமகளும் மட்டும்தானா? இல்ல. இவ்வளவு மோசமான பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படும் இந்த திராவிட அரசு கூட பட்டியலின மக்களின் பிரதிநிதிகள் அப்படின்னு பட்டியலின மக்களோட ஓட்டை சுரண்டி சாப்பிடுற இந்த துணை கட்சிகள் அனைத்தும் தான். ஜெய்ஹிந்த்.